உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நாம் நவம்பர் 1, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். பஞ்சாங்கம் 1 நவம்பர் 2025 சனிக்கிழமை, கார்த்திகை சுக்ல பக்ஷம். திதி தசமி திதி இன்று காலை 9:12 வரை இருக்கும். அதன் பிறகு ஏகாதசி திதி தொடங்கி நவம்பர் 2ஆம் தேதி காலை 7:31 வரை நீடிக்கும். நட்சத்திரம் சதபிஷா நட்சத்திரம் இன்று மாலை 6:20 வரை இருக்கும். அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் 2ஆம் தேதி மாலை 5:03 வரை நீடிக்கும். யோகம் துருவ யோகம் இன்று இரவு 2:09 வரை இருக்கும். அதன் பிறகு வியாகாத யோகம் தொடங்கி நவம்பர் 2ஆம் தேதி இரவு 11:10 வரை நீடிக்கும். கரணம் கர கரணம் இன்று காலை 9:12 வரை இருக்கும். அதன் பிறகு வணிஜ கரணம் இரவு 8:28 வரை இருக்கும். மேலும் அதன் பிறகு விஷ்டி கரணம் தொடங்கி நவம்பர் 2ஆம் தேதி காலை 7:32 வரை நீடிக்கும். அசுப காலம் ராகு காலம் காலை 9:23 முதல் 10:46 வரை இருக்கும். யமகண்ட காலம் மதியம் 1:33 முதல் 2:57 வரை இருக்கும். குளிகை காலம் காலை 6:36 முதல் 7:59 வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் காலை 8:05 முதல் 8:49 வரை இருக்கும். வர்ஜ்ய காலம் இரவு 12:23 முதல் 1:54 வரை இருக்கும். சுப முகூர்த்தம் துசாரபஸ்பாச்சிமோம் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் சூத் காலை 5 மணி முதல் 5:48 வரை இருக்கும். அமிர்த காலம் காலை 11:17 முதல் 12:51 வரை இருக்கும். சுனப்பத்தோன அபிஜித் முகூர்த்தம் மதியம் 11:48 முதல் 12:32 வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் இன்று ஆனந்த யோகம் மாலை 6:20 வரை இருக்கும். அதன் பிறகு காலதண்ட யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை 6:36 நிகழும். இச்தாவத சூரியாஸ்தமனம் மாலை 5:44 மணிக்கு நிகழும். ரிட்டி சந்திரோதயம் மதியம் 2:51 நிகழும். பச்சிஸ்தாத்தா சந்திர அஸ்தமனம் இரவு 2:53 நிகழும். ஏத்த சித்தஸ்தா சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று பகல் மற்றும் இரவு முழுவதும் கும்ப ராசியில் சஞ்சரிப்பார். இப்போது இன்றைய அதிர்ஷ்ட நிறம் நீலம். இன்றைய அதிர்ஷ்ட எண் 8 வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். 1 நவம்பர் 2025 சனிக்கிழமை. இன்றைய நாள் நீங்கள் உங்களையே மிகுந்த அழுத்தத்துடன் மதிப்பிடும் பழக்கத்தை உணரக்கூடும். பெரும்பாலான கவலைகள் தேவையற்றவை என்பதை அறிந்திருந்தாலும் மனம் அவற்றில் சிக்கிக்கொள்வது இயல்பாகும். இத்தகைய தருணங்களில் மனதை இலகுவாக்குவதற்கான சிறந்த வழி நம்பகமான ஒருவருடன் உங்கள் எண்ணங்களையும் உணர்வுகளையும் பகிர்வதே. அது ஒரு நெருங்கிய நண்பராயிரலாம், ஒரு அன்பான உறவினராயிரலாம், அல்லது அருகிலுள்ள ஒருவராயிரலாம். தொழில்துறையில் உங்கள் கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் இன்று சிறப்பாக மதிப்பிடப்படும். அதே சமயம் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை புறக்கணிக்காதீர்கள். பணத்தால் அளவிட முடியாத உங்கள் உண்மையான மதிப்பும் உளவலிமையும் இன்று வெளிப்படக்கூடும். நேர்மையும் சிந்தனையின் தெளிவும் சமூகத்தில் உங்களுக்கு மரியாதையையும் உறவுகளில் வலிமையையும் வழங்கும். சிலர் தங்கள் உழைப்பின் இனிய பலன்களை அனுபவிப்பார்கள். மற்றவர்கள் புதிய இலக்குகள் மற்றும் கனவுகளை நோக்கி முன்னேறும் ஆற்றலை பெறுவார்கள். இது அவர்களின் வாழ்க்கையில் ஒரு புதிய திசையையும் புத்துணர்ச்சியையும் உருவாக்கும் நாளாகவும். ஆனால் உங்களுடைய மனதில் வெற்றியை அடைய வேண்டிய உறுதியும் தெளிவான நோக்கமும் இருந்தால் எந்த தோல்வியும் உங்களை எளிதில் பாதிக்க முடியாது. இன்று தந்தையிடமோ அல்லது வீட்டின் மூத்த உறுப்பினர்களிடமோ கிடைக்கும் வழிகாட்டலும் ஆதரவும் உங்கள் முடிவெடுப்புகளில் நம்பிக்கையை கூட்டும். நிலம், வினோஸ் மற்றும் சொத்து தொடர்பான விவகாரங்களில் கவனமாக இருங்கள். தேவையற்ற தகராறுகள் அல்லது விவாதங்களில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. வணிகம் அல்லது தொழில்முறை துறைகளில் உங்கள் பார்வையையும் அணுகுமுறையையும் விரிவுபடுத்தி சூழ்நிலைகளை கூர்மையாக கவனியுங்கள். இதுவே எதிர்பாராத இழப்புகளை தவிர்க்கும் வழி. மாணவர்களுக்கு இன்று ஆசிரியர்கள் மற்றும் மூத்தவர்களிடமிருந்து கிடைக்கும் ஊக்கம் அவர்களின் திறமையை மேலும் வெளிக்கொண்டு வரும். வீட்டின் அலங்காரம் அல்லது அத்தியாவசிய செலவுகளுக்காக சில நிதி செலவுகள் ஏற்படலாம். அதே சமயம் யாரிடமிருந்தாவது சிறிய பரிசு கிடைக்கும் வாய்ப்பும் உண்டு. அண்டை வீட்டுக்காரர்களுடன் நல்லிணக்கம் இன்று உங்களுக்கு பல நன்மைகளை தரும். வேலை பகுதியில் அமைதியான சூழல் நிலவும். மேலும் மேலதிகாரிகளின் எதிர்பார்ப்புகளை நீங்கள் திறம்பட நிறைவேற்றுவீர்கள். தாயாருடன் ஒரு முக்கிய விவகாரத்திலே கருத்து வேறுபாடு எழலாம். ஆனால் அதை அமைதியாக சமாளிக்க முயலுங்கள். தொழில் வளர்ச்சிக்கான நேர்மறை அறிகுறிகள் தெரிகின்றன. ஆனால் பிள்ளைகள் தொடர்பான ஏதேனும் சிறிய ஏமாற்றம் மனதில் பாதிப்பை ஏற்படுத்தலாம். அதற்கும் மேல் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி கோபத்தை தணிக்க முடிந்தால் இன்றைய நாள் சமநிலையுடனும் சிறப்புடனும் நிறைவடையும். இன்று உங்கள் வாழ்க்கையில் புதிய உறவுகளும் முக்கியமான சந்திப்புகளும் நிகழக்கூடும். இது எதிர்காலத்தில் பல நல்ல மாற்றங்களுக்கு வழிவகுக்கும். வீட்டில் ஆன்மீகமான சூழ்நிலை நிலவும். பூஜை, வழிபாடு அல்லது மதச்சடங்கு போன்ற நிகழ்வுகள் குடும்ப உறவுகளை மேலும் நெருக்கமாக்கும். கிரகங்களின் சாதகமான நிலை காரணமாக ஒருவரின் உதவி அல்லது ஆதரவு மூலம் மனதிற்கு அமைதி மற்றும் உணர்ச்சிசார் வலிமை கிடைக்கும். இளைஞர்களுக்கு இது தங்கள் உழைப்பும் திறமையும் மதிப்பு பெறும் அவர்கள் நினைத்த இலக்குகளை எளிதாக அடைய வாய்ப்பு உண்டு. தொழில் அல்லது வணிகத்தில் நீண்ட நாள் காத்திருந்த திட்டத்தை இன்று தொடங்குவதற்கு சரியான சூழ்நிலை உருவாகும். மாற்றத்தின் ஒரு மெதுவான ஆனால் நம்பிக்கையூட்டும் அலை இன்று உங்களை சுற்றி வரும். இது குடும்பத்தில் நிலவி வந்த சில குழப்பங்களை அமைதியாக சீர் செய்யும். நீண்ட நாள் நிற்கியிருந்த காரியங்கள் மெதுவாக நகரத் தொடங்கும். உறவினர்களிடையே இருந்த மனக்கசப்புகள் குறையும். பணம் தொடர்பான குழப்பங்கள் மெல்ல குறைந்து மன அழுத்தத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். சமூக ரீதியாக நீங்கள் அமைதியான முறையில் திசையை தீர்மானிப்பீர்கள். வெளிப்படையான நடவடிக்கைகளின்றி முன்னேற்றம் காண்பீர்கள். மொத்தத்தில் இன்று உணர்ச்சிகளை சமநிலைப்படுத்தி சிந்தனையுடன் மாற்றங்களை செய்வதற்கான சிறந்த நாள். உங்களின் வாழ்க்கையில் அமைதியையும் நிலைத்தன்மையையும் ஏற்படுத்தும். இன்று கடந்த விஷயங்களில் சிக்கி நிற்காமல் புதிய திசையில் முன்னேறுவதில் உங்கள் ஆற்றலை கவனம் செலுத்துவது முக்கியம். சில வேளைகளில் அவசரமும் திட்டமின்மையும் காரணமாக பணிகள் பாதியில் நிற்கும் வாய்ப்பு உள்ளதால் ஒவ்வொரு முடிவையும் தெளிவாக சிந்தித்து எடுக்கவும். மன அழுத்தம் உங்கள் செயல்களில் தாக்கம் செலுத்த விடாதீர்கள். இளம் தலைமுறை இன்று தங்கள் நேரத்தை அர்த்தமுள்ள செயல்களுக்கே செலவிடுவது சிறந்தது. தேவையற்ற சமூக வட்டாரங்களிலோ அல்லது சிந்தனைகளிலோ நேரத்தை வீணடிக்க வேண்டாம். பணம் அல்லது கடன் தொடர்பான முடிவுகளில் விவேகம் மிக அவசியம். உணர்ச்சியால் அல்ல, அறிவால் செயல்படுங்கள். காதல் வாழ்க்கையில் இன்று உங்கள் இதயத்திலிருந்து வரும் உண்மையான வார்த்தைகள் அன்பை மேலும் ஆழமாக்கும், நம்பிக்கையையும் நெருக்கத்தையும் அதிகரிக்கும். உங்கள் துணையின் உணர்ச்சிகளை புரிந்து கொண்டு அன்பை வெளிப்படுத்தும் விதம் உறவை வலுப்படுத்தும், மேலும் புதிய நெருக்கம் மற்றும் புரிதலையும் உருவாக்கும். கற்பனைக்கும் உணர்ச்சிக்கும் இடையில் ஒருமைப்பாடு உருவாகும் இந்த நேரம் உங்கள் உறவுக்கு அமைதியையும் சமநிலையையும் தரும். தொழில் மற்றும் தனிப்பட்ட முயற்சிகளில் கடின உழைப்பின் பலன்கள் தென்படும். எதிர்பாராத விதமாக ஒரு சிறப்பு நபர் உங்கள் கனவுகளை நனவாக்குவதற்கான வாய்ப்பையும் வழங்கக்கூடும். இன்று சில சட்ட ரீதியான பிரச்சனைகள் அல்லது திடீர் தடைகள் உங்கள் அன்றாட நடவடிக்கைகளில் சிறிது சிக்கலை ஏற்படுத்தலாம். எனவே மன அழுத்தம் ஏற்படாமல் தன்னம்பிக்கையை உறுதியாக பேணுங்கள். உங்கள் மனநிலையை இலகுவாக வைத்திருக்க விருப்பமான ஒரு காதல் திரைப்படம் பார்ப்பதோ அல்லது பிடித்த இசையை கேட்பதோ சிறந்த தீர்வாக இருக்கும். சமூக அந்தஸ்து குறித்து சிறிது கவலை இருந்தாலும் அதை குறைக்க நீங்கள் அதிக உழைப்பும் உறுதியும் காட்டுவீர்கள். சோர்வை அகற்றி உறவை புத்துணர்வுடன் மாற்ற துணையுடன் இனிமையான நேரத்தை கழியுங்கள். சிறிய பரிசுகள், பூக்கள் அல்லது சாக்லேட்டுகள் போன்றவை உறவின் இனிமையை மேலும் ஆழமாக்கும். தேவையற்ற வாதங்களை தவிர்த்து அன்பையும் புரிதலையும் வெளிப்படுத்தும் உரையாடல்களை தேர்ந்தெடுக்கவும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் போட்டியாளர்களின் பக்க நகர்வுகள் குறித்து விழிப்புடன் இருங்கள். எந்த புதிய வாய்ப்பையும் ஆராய்வதற்கு முன் அனுபவம் வாய்ந்த ஒருவரின் ஆலோசனையை பெறுவது புத்திசாலித்தனமான முடிவு. சவால்களை பார்த்து பின்வாங்காமல் தன்னம்பிக்கையுடன் எதிர்கொள்வது இன்று உங்களுக்கு பலனை தரும்.
உங்கள் செல்வாக்கு உயர்ந்து தொழில்துறையில் நன்மைகள் தென்படும். மேலும் கடின உழைப்பின் பலன்கள் உங்களை புதிய நிலைக்கு எடுத்துச் செல்லும். எனவே சாத்தியமான ஆபத்துகளை பொருட்படுத்தாமல் தைரியமாக முன்னேறுங்கள். இன்று உங்கள் முயற்சிகள் நாளைய வெற்றிக்கு வழிவகுக்கும். இன்று உங்களுள் மறைந்து இருக்கும் திறமைகளையும் ஆற்றல்களையும் வெளிக்கொணர எந்த வழிமுறைகள் உங்களுக்கு உதவக்கூடும் என்பதை கவனமாக ஆராயும் நாள். இது உங்கள் சிந்தனை முறையையும் படைப்பாற்றலையும் புதிய நிலைக்கு உயர்த்தி உங்களுக்கு புதுமையான அனுபவங்களையும் ஆழமான திருப்தியையும் வழங்கும். பொருளாதார ரீதியான பலன்கள் சற்று தாமதமாக கிடைத்தாலும் நீங்கள் போதுமான பாதுகாப்புடன் இருக்கிறீர்கள். உங்கள் வளங்களை சரியாக பயன்படுத்தினால் எந்த சிக்கலான சூழ்நிலையையும் எளிதில் சமாளிக்க முடியும். தொழில் அல்லது வியாபாரத்தில் தாமதமாக இருந்த திட்டங்களை இப்போது செயல்படுத்துவது சிறந்த முடிவுகளை தரும். வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்குமான வாய்ப்புகள் தெளிவாக தெரிகின்றன. மேலும் அனுபவம் வாய்ந்த ஒருவரின் ஆலோசனையால் உங்கள் பாதை மேலும் தெளிவாகும். தொடர்பு வலையையும் சஸ்தைப்படுத்தல் திறனையும் மேம்படுத்துவது வருமானத்தினோட புதிய வாயில்களை திறக்கும். ஆரோக்கியம் குறித்து பேசும்போது மன அழுத்தத்திலிருந்து தூரமாக இருங்கள். நேர்மறையான எண்ணங்களை வளர்த்துக்கணும். தெரியும். தினசரி தியானம் மற்றும் யோகாவை வழக்கமாக்குங்கள். ஒழுங்கான அன்றாட பழக்க வழக்கங்களும் சமநிலையான உணவும் உங்கள் உடலுக்கும் மனதுக்கும் புதுப்பிறப்பை அளிக்கும். இன்றைய நாள் சனிக்கிழமையின் தாக்கத்தினாலும் கும்பராசியில் சந்திரன் சஞ்சரிப்பதாலும் கர்மம், ஒழுக்கம், பொறுமை மற்றும் சுய பரிசோதனை ஆகியவற்றுடன் தொடர்புடையதாக இருக்கும். துர்வயோகம் மற்றும் வணிஜ கரணம் காரணமாக சில செயல்களில் நிலைத்தன்மையும் பொருளாதார லாபத்திற்கான அறிகுறிகளும் தென்படுகின்றன. இருப்பினும் இரவில் வியாகாத யோகத்தின் தாக்கம் வருவதால் அவசரமான அல்லது ஆபத்தான செயல்களை தவிர்க்க வேண்டும். இன்று செய்ய வேண்டிய 4 செயல்கள் மற்றும் செய்யக்கூடாத 4 செயல்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொன்றிற்கும் காரணமும் விளக்கப்பட்டுள்ளது. இன்று என்ன செய்ய வேண்டும்? 1. உங்கள் செயல்களில் ஒழுக்கத்தையும் நேர நிர்வாகத்தையும் கடைபிடிக்கவும். சனிக்கிழமை சனி பகவானுக்குரிய நாள். அவர் கர்மத்திற்கும் காலத்திற்கும் அதிபதி. இன்று ஒழுக்கத்துடன் செய்யப்படும் செயல் நீண்டகால வெற்றியை சுணர்க்கும். சொடரிங் கடினமாக உழைத்து பொறுமையுடன் செயல்படுபவர்களுக்கு இன்று விசேஷ பலன்கள் கிடைக்கும். 2. தேவைப்படுபவர்களுக்கு அல்லது ஏழைகளுக்கு தானம் செய்யுங்கள். குறிப்பாக எள், எண்ணெய் அல்லது கருப்பு ஆடை தானம் செய்யுங்கள். சனி பகவானை பிரியப்படுத்த ஒரு சிறந்த வழியாகும். இப்படி செய்வதால் கர்ம வினைகளின் சுமை குறைந்து வாழ்வில் பொருளாதார நிலைத்தன்மை உண்டாகும். 1. நீண்டகால நிதி அல்லது வணிகத் திட்டத்தை தீட்டுங்கள். சந்திரன் கும்ப ராசியில் இருக்கிறார். இது திட்டங்கள் மற்றும் புதுமைகளின் குறிகாட்டியாகும். இன்று உங்கள் எதிர்காலத்திற்காக உறுதியான நிதி திட்டத்தை உருவாக்கலாம் அல்லது ஒரு முதலீட்டிற்கான கட்டமைப்பை தயாரிக்கலாம். இரண்டாவது தியானம், யோகா அல்லது சுய பரிசோதனை செய்யுங்கள். துருவ யோகம் நிலைத்தன்மையையும் மனோபலத்தையும் பலப்படுத்துகிறது.
இன்று மனதை அமைதியாக வைத்து தியானம் செய்வதால் மனசமநிலை மற்றும் முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். இது எதிர்கால செயல்களுக்கு நன்மை பயக்கும். இன்று என்ன செய்யக்கூடாது? ஒன்று, ராகு காலத்தில் காலை 9:23 முதல் 10:48 வரை எந்த ஒரு புதிய செயலையோ அல்லது நிதி பரிவர்த்தனையோ செய்யாதீர்கள். இந்த நேரத்தில் செய்யப்படும் செயல்கள் தடை, குழப்பம் அல்லது நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். குறிப்பாக எந்த ஒரு ஆவணத்திலும் கையெழுத்திடுவதையோ அல்லது புதிய ஒப்பந்தம் செய்வதையோ தவிர்க்கவும். இரண்டாவது, கோபத்திலோ அல்லது ஆவேசத்திலோ முடிவெடுக்காதீர்கள். கும்பராசியில் உள்ள சந்திரன் சிந்திக்கும் திறனை கொடுக்கிறார். ஆனால் சனிக்கிழமையின் தாக்கத்தால் மனம் அலைபாய்ந்தால் ஒரு சிறிய விஷயம் கூட வாக்குவாதமாக மாறக்கூடும். சன்னிதானத்தை கடைபிடிக்கவும் யாருடனும் மோதுவதை தவிர்க்கவும். மூன்றாவது, திட்டமிடாமல் செலவு அல்லது முதலீடு செய்யத்தீர்கள். வியாகாத யோகம் இரவில் செயல்படும். இது ஒழுங்கின்மை மற்றும் அவசரத்தை அதிகரிக்கும். எந்தவிதமான ஆபத்தான முதலீட்டையோ அல்லது விரைவான லாபத்தையோ இன்று எதிர்பார்க்காதீர்கள். இல்லையெனிலோ நஷ்டம் ஏற்பட வாய்ப்புள்ளது. நான்காம், சோம்பல் அல்லது கவனக்குறைவுடன் செயல்படாதீர்கள். சனிக்கிழமையன்று சனியின் ஆற்றல் கர்மாவை மையமாக கொண்டது. இன்று நீங்கள் வேலையை தள்ளி போட்டால் அல்லது பொறுப்பற்ற முறையில் நடந்து கொண்டால் எதிர்காலத்தில் தடைகள் ஏற்படலாம். இன்று சுறுசுறுப்பாகவும் கவனமாகவும் இருப்பதுதான் சிறந்த பரிகாரம். இன்றைய நாள் பொருளாதார ரீதியாக கலவையான பலன்களை தந்தாலும் திட்டமிட்ட முயற்சிகளுக்கு லாபகரமாக இருக்கும். சந்திரன் கும்பராசியில் சஞ்சரிக்கிறார். இது செல்வம், முதலீடு மற்றும் நீண்டகால திட்டங்களில் முன்னேற்றத்தை குறிக்கிறது. நீங்கள் ஏதேனும் புதிய திட்டம், முதலீடு அல்லது வணிக கூட்டாண்மைக்கு திட்டமிட்டிருந்தால் நாளின் இரண்டாம் பகுதி மதியம் 12 மணிக்கு மேல் மிகவும் உகந்ததாக இருக்கும். ஏனெனில் அந்த நேரத்தில் வணிஜ கரணம் மற்றும் துருவ யோகம் ஆகியவற்றின் தாக்கம் நிலையான லாபம் மற்றும் பாதுகாப்பான முடிவுகளுக்கு சாதகமாக இருக்கும். என்ன செய்ய வேண்டும்? ஒன்று, முதலீடு அல்லது நிதி திட்டமிடல். இன்று நீண்ட கால முதலீடு அல்லது சேமிப்பு திட்டங்களை மதிப்பாய்வு செய்யுங்கள். கும்பத்தில் சந்திரன் இருப்பது புத்திசாலித்தனத்தையும் புதுமையான சிந்தனையையும் தருகிறது. இதன் மூலம் நீங்கள் புதிய வருமான ஆதாரங்களை கண்டறியலாம். இரண்டாவது, கடன் அல்லது பாக்கி விஷயங்களை தீர்த்தல். ஏதேனும் பழைய கடனை திருப்பி செலுத்தவோ அல்லது கடன் கணக்கை முடிக்கவோ நினைத்தால் இன்றைய நாள் அதற்கு சரியானதாக இருக்கும். இது மன மற்றும் பொருளாதார அமைதியை தரும். மூன்றாவது, புதிய வணிக வாய்ப்புகளை பரிசீலித்தல். பூரட்டாதி நட்சத்திரத்தின் தாக்கத்தால் மாலைக்கு பிறகு புதிய வணிக யோசனைகளை பற்றி விவாதிப்பது நன்மை பயக்கும்.
இந்த நட்சத்திரம் எதிர்காலத்திற்கான அடித்தளத்தை வலுப்படுத்த உதவுகிறது. நான்காவது, பணத்துடன் தொடர்புடைய சுப காரியங்கள். அபிஜித் முகூர்த்தத்தில் லோபத்தோஸ்ட் காலை 11:48 மதியம் 12:32 புதிய கணக்கு புத்தகத்தை தொடங்குவது, டிஜிட்டல் பேமெண்ட் தளத்தை செயல்படுத்துவது அல்லது ஏதேனும் புதிய கோப்பை தொடங்குவது மங்களகரமானதாக இருக்கும். என்ன செய்யக்கூடாது? 1. ராகு காலத்தில் காலை 9:23 முதல் 10:46 வரை எந்த ஒரு நிதி முடிவையோ அல்லது பரிவர்த்தனையையோ செய்யாதீர்கள். சொடித்தீஸ் இந்த நேரத்தில் செய்யப்படும் ஒப்பந்தங்கள் தடைகளையோ அல்லது தாமதத்தையோ ஏற்படுத்தக்கூடும். இரண்டாவது, ஆபத்தான முதலீடுகளை தவிர்க்கவும். வியாகாத யோகத்தின் பிரசன்னத்தால் அவசரமாக எடுக்கப்படும் முதலீட்டு முடிவுகள் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். குறிப்பாக பங்கு சந்தை அல்லது கிரிப்டோ போன்ற துறைகளில் எச்சரிக்கையாக இருங்கள். மூன்றாவது, யாருக்கும் கடன் கொடுக்காதீர்கள். இன்று கொடுக்கப்பட்ட பணம் தாமதமாக திரும்ப வரலாம் அல்லது சிக்கிக் கொள்ளலாம். நான்காவது, அதிக நம்பிக்கையுடன் செலவு செய்யாதீர்கள். சனிக்கிழமையின் தாக்கத்தால் இன்று ஒழுக்கத்தையும் கட்டுப்பாட்டையும் கடைபிடிப்பது அவசியம். இல்லையெனில் தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கக்கூடும்.